ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறியக்கூடிய ஹதீஸ்ல, இதா தஹலர் ரஜுலு பைத்தஹு, ஒரு மனிதர் வீட்டிலே நுழைகிறார், தன்னுடைய வீட்டுக்குள் நுழைகிறார். ஃபதக்கரல்லாஹ இந்த துஹூலிஹி, அவர் வீட்டுக்குள் நுழையும் பொழுது அல்லாஹ்வை நினைவு கூர்றார். என்ன சொன்னா எப்படி சொல்றாரு? பிஸ்மில்லான்னு சொல்கிறார். வ இந்த தஆமிஹி, அவர் சாப்பிடும் பொழுதும் ஃபதக்கரல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார் சொன்னா பிஸ்மில்லான்னு சொல்கிறார். கால ஷைத்தான், ஷைத்தான் சொல்வானா, லா மபீத லக்கும் வலா அஷா, ஷைத்தானுடைய கூட்டத்தை பார்த்து சொல்வான், இங்கே இந்த வீட்டில் உங்களுக்கு நிக்க இயலாது, தங்க இயலாது, இந்த வீட்டில் உங்களுக்கு தங்குறதுக்கு இடமில்லை. இந்த வீட்டில் யாரை நினைவுபடுத்துறாங்க? அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறார்கள். பிஸ்மில்லான்னு சொல்லி வீட்டுக்குள் நுழைந்தார்கள். அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறப்படக்கூடிய வீடுகள், அந்த வீடிலே நபி அவங்க சொல்றாங்க என்ன, ஷைத்தானுக்கு தங்குறதுக்கு இடமில்லை. அதே போன்று வலா அஷா ஆண்டு சொன்னா, யாரெல்லாம் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்கிறார்களோ அந்த சாப்பாட்டில் ஷைத்தானுக்கு என்ன இல்லை, இடமில்லை என்று நபி அவங்க சொல்றாங்க. விளங்குதா? அதே போன்று வைதா தஹல ஃபலா யதுகுரி ஃபலா யதுகுரில்லாஹ இந்த துஹூலி, ஒருவர் வீட்டுக்கு நுழைகிறார், பிஸ்மில்லா சொல்லல, சாப்பிடுகிறார், பிஸ்மில்லா சொல்லலன்னு சொன்னா ஷைத்தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? அதுரக்துமுல் மபீத், அதுரக்துமுல் மபீத வல் அஷா, உங்களுக்கு என்ன தங்குறதுக்கு இடம் இருக்கு, எதோட எதோட சேர்த்து, சாப்பாடோட சேர்த்து எல்லாம் சரி, இங்க இங்க வந்துருங்க. விளங்குதா? அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது? நம்ம வீட்டுக்கு நுழையும் பொழுது நாங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லணும், சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா, குடிக்கும் பொழுது பிஸ்மில்லா. எந்த அளவுக்குன்னு சொன்னா அதிகமாக நம்முடைய வீட்டிலே அல்லாஹ்வை நினைவு கூறப்பட வேண்டும், அதிகமாக குர்ஆன் திலாவத் ஓதணும், அதிகமாக உபரியான தொழுகைகள் தொழப்பட வேண்டும். நபி அவங்க சொன்னாங்க, எந்த வீட்டிலே சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் என்ன செய்வான்? விரண்டோடுவான். நம்முடைய வீடுகள் தொழுகை உள்ள வீடுகளாக, அல்லாஹ்வை நினைவு நினைவுபடுத்தப்படக்கூடிய வீடுகளாக, அதே போன்று குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகளாக, நன்மைகள் செய்யப்படக்கூடிய வீடுகளாக மாற வேண்டும்.